அப்புறம் போதும் என்ன பார்த்தது, போய் உட்காருங்களா, கால் வலிச்சிடாம.
எங்களுக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேணாம்.
வெயிட்டர், இந்த டேபிளுக்கு கூலா ஏதாவது ஐஸ் போட்டு ஜூஸ் கொடுங்க. பாவம் ரொம்ப எரிஞ்சுக்கிட்டு புகஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பேசுடா பேசு, எல்லாம் என் நேரம் இதெல்லாம் கேட்கணும்னு.
முசா மாக்கா இட்லி, வடை, பூரி, பொங்கல் இப்போதைக்கு போதுமாப்பா. இது மட்டும் கொஞ்சம் ஆர்டர் சொல்ல.
அம்மா இருங்கம்மா, சொல்லியிருக்கேன் ஆளுக்கு ஒரு தோசை.
என்னடா ஒரு தோசை என்னடா காணோம்? சுகர் காரி வேற, நான் மாத்திரை வேற போட வேணாமாடா. பேப்பசி பசிக்குதுடா பேய. அது சொன்ன ஐட்டத்தை கொஞ்சம் சொல்லண்டா.
அம்மா, இருங்கம்மா, கொஞ்சம் கத்திட்டே இருக்காதுங்க, காது அடைக்குது.
ஆமா, இந்த பாவ பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்டா. பெத்து வளர்த்து ஆளாக்கி சின்ன பிள்ளையில ஏழாத நேரத்துல கூட உன்னை எடுத்துக்கிட்டு நான் தான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு அழுவா. உனக்கு இப்ப சரத்து திங்காம போயிருவா ஸ்கூலுக்கு. நான் தான் தூக்கில எல்லாத்தையும் ஊத்திக்கிட்டு வந்து அப்படி வாயில ஊட்டி விடுவேன். அதுக்கு தான் தாயே என்னெல்லாம் பேசுற பத்தியா?
அம்மா, தூக்கில் கொண்டு வந்து ஊட்டினது இந்திரா அக்கா தானம்மா. நீங்க எங்க ஊட்டி கொண்டு வந்து ஊட்டினியோ? ஒரு தடவை கூட நீங்க வந்து ஞாபகம் இல்லையே.
ஆஹா, வைதா உன் குட்டு உடஞ்சி வெளியே வந்துரும் போல இருக்குதே. நம்ம நேத்து ஒரு வேலை சொன்னா ஒளிவானுக்கு மறந்து தொலைஞ்சிரும். இதெல்லாம் எந்த காலத்துல நடந்ததா நினைவு வச்சுக்கிட்டு சொல்றான் பாரு. சரி சமாளிப்போம். இல்ல இந்திரா அக்காட்ட நானும் தாண்டா சேர்ந்து கொண்டு வந்து கொடுப்பேன். நீ என்னத்த மறந்து தொலைஞ்சிட்ட? இந்திராவை நான் தனியாக செஞ்சுட்டு வருவேன், நான் தான் அவ கையில செஞ்சு கொடுத்து விடுவேன் எல்லாம். இப்படி தாயை மறந்துக்கிட்டு பேசாதடா.
சரிம்மா இருங்கம்மா, சொல்றேம்மா. இட்லி பூரி தானே வேணும், சொல்றேன்.
அட வாப்பா, பொங்கலை மறந்துடாதே. உன்னை எதை சொல்லி ஆஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியும்டா. எங்கிட்டயே வாடா, எங்கிட்டயே உன்னை பெத்தவாடானா. அடியா அலிமா, உங்ககிட்ட அந்த வேர்வை நேரத்துல தேய்க்கிறதுக்கு அந்த இதுக்கெல்லாம் அந்த கம்காட்டுக்கெல்லாம் தேய்க்க ரோலா நீக்குது தானே, அது ரெண்டு இருந்தா தாமா ஊருக்கு போறப்போ. நான் உங்ககிட்ட வாங்கினது முடிஞ்சிட்டுமா. ஒரே வேர்வை வாடையா இருக்குது, எங்கனையும் போறதுக்கு வழி இல்லை. மேலே கழுவிட்டு அதை தேய்ச்சி விட்டானா நாள் ஃபுல்லாக மனமணத்துட்டு கிடக்குதுன்னு என் மாப்பிளையும் சொன்னான். அதனால ரெண்டு இருந்தா தாமா, முடிஞ்சிட்டுமா. ஆ சரி மாமி, நான் ஊருக்கு போனான்னு எடுத்து தரேன். நாங்க நாங்க பேமனசி பார்க்கவும் மாட்டோம். அடி என்ன நாங்க என்னங்காண்டு விசு விசுன்னு என்ன, நானும் யாரை கூப்பிடுறான்னு தெரியாம பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். காக்கநாட்டி சொல்லுங்களாங்க. பாருங்க, அந்த பையன் அங்கே உட்காந்துக்கிறானே, அழகாய்க்குது அந்த பிள்ளை பக்கத்துல. இவ்வளோ மாறி உட்கார சொல்லுங்க. மச்சி மவன் தானே இவளுக்கு, சொல்லி தலைங்களாங்க. அபியத் மலாத்தா, அபியத் மலாத்தா. அடி என்ன ஒரு வகையா கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு இருக்கிறியா? மச்சியும் மச்சியும் அச்சு வச்சு கண்ண கண்ண இழுத்து இழுத்து காட்டுறீங்களே, என்ன இளவுடி, எனக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. கத்தி தொலையாதீங்க. ஏன் சொல்லுடி மச்சி. நாங்க உங்க மச்சி மாவன் அந்த பிள்ளை பக்கத்துல உட்காந்துக்கிறான், நீங்க மாறி உட்காருங்கங்க. அடி அலிமா, இந்த பக்கம் வாமா, நான் அப்படியே வந்து உட்கார்றேன். ஆ சரி மாமி. என்ன குதிரத்து, இவன் எதுக்கு இங்கே வந்து உட்காந்தான்? கம்மா கறி விடுவாவா? அப்படியா, ஒருவேளை எப்படி இருக்குமோ? அப்படித்தான் அப்படித்தான், தெரியலையா? அவன் இவ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இவளைத்தான், அவளை இல்லை. நாயில ஆகி இந்த பிள்ளைக்கு வைதாட மவனையில பேசி வச்சுக்குது. நாயிலாகி வைதாக்கு எனக்குமே சும்மாவே ஆகாது, இன்னும் கொஞ்சம் பலாய் இழுத்து விட்டுருவான் போல இருக்குதுடி. மடியை கொண்டே போட்டுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு அந்த ஆடி தொலைஞ்சிடக்கூடாதுமா. இந்த பையன் எந்த வரத்து வாரான்னு தெரியல, இவனுக்கு அறிவிக்குதா என்ன இலவோ தெரியலமா. ஓ கம்மா காட்டிட்டு தான் சொல்லணுமா, நமக்கெல்லாம் ஏழாதுமா.
என்னங்க நீங்க பாவம் தானே சொல்லிட்டு இருந்தியா? பாவம் அந்த பிள்ளை அங்க மாட்டி வம்பா வீரக்கூடாது வாழ்க்கையன்னு சொல்லிக்கிட்டு இருந்துட்டு இப்ப என்ன இப்படி பேசுறியோ? அடியே நீ சொல்றதெல்லாம் சாதா, நீங்களும் சொல்லி போட்டு போயிருவியோ? நாளைக்கு வயதை எங்கூட்டு வாசல்ல வந்து நின்று டிங்கு டிங்குன்னு ஆடுவா. இந்த கர்மம்லாம் எனக்கு தேவையாமா? மும்மாடி அல்லா காப்பாத்துவான் அல்லா காப்பாத்துவான், அதெல்லாம் வேணாமா நமக்கு இந்த குதிரத்தான வேலையெல்லாம். சி, இந்த மனசு இதுக்கெல்லாம் லாய்க்கு வர மாட்டோமா. சபை குழம்பிட்டு இதுக்கெல்லாம் நம்ம ஃபைவ் ரோஸ் தான் லாய்க்கு. ஊருக்கு போய் அவ கூட தான் நம்ம போய் திட்டம் போடணும். இவ்வளோ லாய்க்கு பட மாட்டோம். மாடி மாடின்னு கட்டிப்போம்.
என்ன நம்ம தோளோட வந்து ஒட்டி உட்காந்துட்டு இருக்கிற, மெதுவா என்னன்னு கேட்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். என்ன வாப்பா?
மாமி குறை மதிக்குதேன்னு நினைச்சேன். மாமி எங்க இங்க வந்தோ? இது எப்ப நடந்துச்சு இந்த சேஞ்ச் ஓவரு?
என்ன வாப்பா, பார்த்து முடிஞ்சது போதுமா? சாப்பிட்றியா? நேரம் ஆகுது, ஊரு கிளம்ப வேணாமா?
ஆ ஆ சாப்பிட்றேன் மாமி, சாப்பிட தான் போறேன். அத்தை உட்காந்துட்டு இருக்கிறோம், வேற எதுக்கு உட்காந்துருக்கோம்?
பா, என் மனசுள்ள பாரமே குறைஞ்சிட்டு இப்பதான்.
சரி வாப்பா, ரூம்ல போய் கொஞ்சம் துணிமணியெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியது. நம்ம பில்லை கொடுத்துட்டு கிளம்புவோமா?
ஆ சரிம்மா, வேற ஏதாவது வேணுமா?
இல்லை இல்லை, அதான் அலிமாட டேபிளுக்குள்ள பில்லை மட்டும் சேர்த்து கொடுத்துரு. ஏன்னா அவ கொடுத்தா அழகாய்க்காது, அதனால அந்த பில்லை சேர்த்து கொடுத்துரு. அப்பாடி, பில்லை சேர்த்து கொடுத்துருன்னு சொல்லிட்டோமா. நல்ல தோப்பிட்டுமா. ரிம்லாட மாமி நல்ல மனசி, சேர்த்து கொடுத்துருவோம். எல்லாம் காவல் ராஹத்தா போயிடலாம். மோடி நம்ம பெட்ஷீட் கடையிலேயே அம்பட்டு தொட்டையும் கொடுத்துட்டோமே, கையில ஒத்த பைசா இல்லையேன்னு நினைச்சிட்டு இருந்தம்மா. அண்ணே, இந்த கோலி சோடாவையும் கணக்குல சேர்த்துக்கோங்க. என்ன
ஆ, அது என்ன சேர்த்துக்கோங்க, சொன்னாலும் சொல்லாட்டாலும் சேர்த்துக்க தான் போறோம். மேம் இந்தாங்க பில் 750.
750யா? என்னென்ன சொல்றியா? அதான் பில்லை கொடுத்துட்டு போயிட்டாளே அவளாம்.
ஆமா, அந்தந்த டேபிள் உள்ளவங்க அவங்கவுங்க பில்லை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ உங்க பில்லை நீங்க தானே கொடுக்கணும் மேடம்.
ஐயோ, இது தெரியாம போயிட்டு. நாங்க அவ சேர்த்து கொடுத்துறேன், பில்லை சேர்த்து கொடுத்துறேன்னு சொன்னாங்களே பக்கத்து டேபிள்காரங்க. அவ கொடுக்கலையா?
அவங்க அந்த டேபிள்ல உள்ளவங்க சாப்பிட்டதுக்குள்ள பில்லை மட்டும் சேர்த்து கொடுத்தாங்க, வேற எதையும் கொடுக்கலையே மேடம். இப்போ நீங்க பே பண்றீங்க கார்டா கேஷா?
கார்டு. ஐயோ, ஒரு பைசா இல்லையே. ஏற்கனவே பெட்ஷீட் கடைக்காரன்ட்டு ரூபாய் கொடுத்து தப்பிச்சு வந்துக்கிறீங்க, எப்படி தப்பிச்சு போ? விசிட்டிங் கார்டெலாம் ஏற்றுக்கிருவீங்களா அண்ணே?
விசிட்டிங் கார்டா? உங்க விசிட்டிங் கார்டை வச்சு நாங்க என்ன பண்ணோம்? வேணா தலையில ஒட்டிட்டு நீங்க வேணா வந்து உட்காருங்க.
சார் சார், ஊரில் ரொம்ப நல்ல குடும்பத்தை சேர்ந்தவ சார். நான் ஊர்லேயே பெரிய பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவ சார். இப்போ போனாங்களே அவங்களாம் எனக்கு ரொம்ப சொந்தம் சார். அவங்கள வேணா கொஞ்சம் வர சொல்லுங்க சார். பக்கத்தில் இங்கே தான் போயிருப்பாங்க, கூப்பிடுங்க சார். அவங்க பில்லை கட்டி விட்டு போயிடுவாங்க எனக்கு.
மேடம் அவங்கெல்லாம் யாருமே இல்லை, அவங்களாம் எந்திரிச்சு போய் ரொம்ப நேரம் ஆகுது. நான் எங்கேருந்து யாரை போய் தேடுறது மேடம்? நீங்க தானே உங்க பில்லு பே பண்ணணும்.
சார் ரொம்ப நல்ல குடும்பத்து பிள்ளை சார். இந்த மாதிரிலாம் என்ன ஒரு நாள் விட்டதில்லை சார். நல்லா இருப்பீங்க, என்ன விட்டுருங்க சார். உங்க குடும்ப பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்கும்.
இப்படி வர்றவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பில்லை கொடுக்காம போனா அப்புறம் புள்ள குட்டிங்கெல்லாம் எப்படி நல்லா இருக்கும்? என் காசுலேருந்து என் சம்பளத்துலேருந்து தான் பிடிப்பாங்க. எனக்கு தெரியாது மேடம், ஓனர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் நீங்க பண்ணி ஆகணும்.
சார் இறக்கம் காட்டுங்க, நல்லா இருப்பீங்க.
சரி வாங்க மேடம் கிச்சனுக்கு.
கிச்சனுக்கா? அங்க எதுக்கு சார்?
வரவேற்பு வச்சு பூ மாலை போட்டா கூப்பிட்டு போனோம், வாங்க அங்க.
அண்ணே என்னண்ணே இவ்வளவு வளர்ந்து போட்டு வச்சுக்கிறியா?
என்னம்மா வளர்ந்து மலர்ந்துன்னு என்ன வளரிட்டு இருக்கிற?
வளர்ந்துன்னா எங்க ஊர்ல பாத்திரத்தை தான் சொல்லுவோண்ணே. எங்க வீட்லயே நான் இதெல்லாம் பாத்திரம்லாம் கழுவுனதே இல்லைண்ணே. என் நகம்லாம் வீணா போயிரும், என் கையெல்லாம் நாசமா போயிருண்ணே. எங்க வீட்ல இந்த மாதிரிலாம் நாங்க கழுவவே மாட்டோம். அதுக்கெல்லாம் தனியா நாங்க ஒரு ஆளை வச்சு தான் கழுவுவோம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. அப்படி நான் சாப்பிட்டதும் காசை கொடுத்துட்டு போயிருக்கணும். இப்படி நின்று வியாக்கியானம் பேசிட்டு இருக்க கூடாது.
சார் என் நகம்லாம் உடஞ்சிரும் சார், ப்ளீஸ் ஏதாவது கருணை காட்டுங்க சார்.
ஏமா முதலாளி சொன்னாரு 2 நாளைக்கு இருந்து கழுவி கொடுத்துட்டு போங்கன்றாரு. நான் தான் சரி டூருக்கு வந்திருக்காங்க பாவம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு விட்டுறலான்னு சொன்னேன். நீங்க என்னன்னா பாத்திரத்துக்கு நான் விட்ட என்ன கழுவு வைப்பீங்க போல, போய் கழுவுங்கம்மா.
ஆங்க அபியத் மலத்தா நீங்க சொன்னது சரியா போயிட்டுங்க. வளர்ந்த கிளந்த கழுவு வச்சுக்கிறான்ல, மாவாட்ட விட்டிக்கிறான்ல தெரிலண்டிலே, வளர்ந்ததான் கழுவு வச்சுக்கிறான்னு பாருங்க.
இவ பண்ண இம்சைக்கு ஐயோ பாவம்ல நான் தேடி வரையில. இவெல்லாம் இதோட அநியாயம் படணும்டி. நான் அநியாயம்லாம் பத்தாது. யாரு கூட யார் ஒத்துமையா இருக்க கூடாதுண்டி. இங்கேருந்து அங்க மூட்டி விடும், அங்கேருந்து இங்கே மூட்டி விடும், கலர் கலரா சண்டையை உண்டாக்கிட்டு திரியிற இந்த மாதிரி ஜென்மங்களுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் பத்தாதுடி. இன்னும் நல்லா படணும். அதை பார்க்கத்தான் வர வச்சேன்.
நாங்க பாவமா இருக்குதுங்க, நினைவு அபர் இல்லாம நிக்கிறாங்க. பேசாம ரூபாய் என்னும் கொடுத்து நம்மளே கூட்டு போயிடுவோமா? நீங்க தான் இப்படி பேசுறியா காக்கநாட்டி? பாவமா இருக்குதுங்க, கூட்டு போயிருவோமாங்க நம்ம.
அடி என்ன ஒத்தரோசா, உனக்கு பாவமாவாடி இருக்குது அவளை பார்த்தா? சீசி எனக்கெல்லாம் பாவமா இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்குது.
எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சுட்டு அங்க வாங்கம்மா. கொஞ்சம் வெங்காயம் இருக்க வேண்டியது, ஒரு 5 கிலோ வெங்காயம். அது போக இட்லிக்கு நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இட்லி சாப்பிட்டீங்கல்ல, அதுல மாவு கொஞ்சம் ஆட்ட வேண்டியது. வாங்க, கிரைண்டர் கல் ரிப்பேர் ஆகி.
அடியா என்னைய வாட்டி வளர்ந்து வட்டியெல்லாம் கழுவ வச்சியா? உங்களெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்டி. இருங்கடி இருங்க, அவ்வளோ பெரிய நான் பழி வாங்குறேன். அவ்வளோ பெரிய ஒருத்தி விடாம என்ன ஏதுன்னு கூட எனக்கு கேட்காம இப்படி வளர்ந்து கழுவ விட்டு போயிட்டே இல்லடி. ஒரு 750 ரூபா கட்ட மாட்டீங்களடி. இருங்கடி இருங்க. மேடம் சபதம் போட்டுக்கிட்டு இருக்கிறாளா? போடு போடு. நகம்லாம் உடையுதே, என்னம்மா என் கை வலிக்குதே, கையெல்லாம் கடிக்கிற மாதிரி இருக்குதே. ஒரு நாள் நான் வளர்ந்து கழுவுனது இல்லையே, இப்படி என்ன கழுவு வச்சுட்டாலே மட்டையிலவோ. மாமா அம்மா ஒரே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி மாமா, அந்த கடையில் கூட வாங்கி தர மாட்டேன்ட்டேம்மா. ஒரே ஒருமா ப்ளீஸ்மா, ஒரு சின்ன மினி ஐகோன்மா. அடே அலிமா திங்காதே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சைனஸை வச்சுக்கிட்டு அச்சு புச்சுன்னு போட்டுட்டே நானும் பார்க்க கேட்க மாட்டேன் பார்த்துக்கோ. அம்மா எல்லாரும் திங்கிறோம்மா, ஆசையாக இருக்குதும்மா. ஒரே ஒரு சின்னதாக கொஞ்சம் போல வாங்கிக்கிறேம்மா ப்ளீஸ்மா. அதெல்லாம் திங்கக்கூடாது சொல்லிட்டேன், அவ்வளோதான். வைதா மாமிலாம் பாருண்டி, இப்போ கூட ஜாலியாக ரெண்டு கையில் ரெண்டு ஐஸ்கிரீம் வச்சுட்டு சுகரை பற்றி கவலை இல்லாமல் தின்னுட்டு இருக்கிறோம். இந்த அம்மா என்னன்னா என்ன திங்கவே விட மாட்டேங்கிறா.
கொஞ்சம் போல நக்கிக்கங்களா அத்தை எண்டையிலேருந்து. ஆ போ, எனக்கு ஃபுல்லாக வேணும்.
என்ன மேடம், நீங்க மட்டும் ஐஸ்கிரீம் சாப்பிடாம? இந்தா சாப்பிடு.
இல்லை, உமா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டா, அதனால அவ சாப்பிட மாட்டா.
ஏ பரவாயில்ல, ஒன்று சாப்பிட்டா ஒன்றும் ஆயிடாது. சாப்பிடு சாப்பிடு.
இல்லை வேணாம், பரவாயில்லைங்க, உங்களுக்குள்ள தானே, நீங்கள் சாப்பிடுங்க.
எனக்கு வேணும்னா நான் இன்னொன்று வாங்கிக்க போறேன், நீ சாப்பிடு இந்தா.
இல்லை இல்லை, அவள் சாப்பிட மாட்டா. அவ உமா சொல்லிட்டு அவள் சாப்பிடவே மாட்டா அதுக்கப்புறம். ஓ, மூசா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கிறியா? பாரு பாரு. இல்லை இல்லை, நான் சாப்பிடுவேன், தாங்கோ.
ஆ இந்தா எடுத்துக்கோ.
வா, எனக்கு பிடிச்ச ரெட் வெல்வெட் ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக இது. Thank you so much.
It's always my pleasure to serve you queen.
Thank you.
Queena queen mine ஆளை பாருங்க, ஆளை. அவன் கொடுக்குறான்னு இவ்வளோ வேணுக்குனே வாங்குறா பாரேன். அதுவும் நான் பார்க்குறேன்னு பார்த்துட்டு தெரிஞ்சே வாங்குறா. ரொம்ப திமிராயிட்டுல.
இப்போ உனக்கு வலிக்குதுல்ல, முறைக்கிறாள்ல, எனக்கு எப்படி வலிச்சிருக்கும் நீ என்னை அடிச்சப்போ. குயினா? அலிமலத்தாவை குயின்னு சொல்கிறோம், நம்மளெல்லாம் சொல்லணும். என்ன திட்டு?
அப்புறம் அந்த கடையில் பழம் பொரி உண்ணி அப்பம்லாம் சூடாக போட்டிருந்தாங்க, அது ஏதாவது வாங்கிட்டு வரவா?
இல்லை இல்லை, போதும் போதும், இதுவே பயங்கரமாக எரியும்.
என்ன தெரியும்? புரியல.
இல்லை இல்லை, சாப்பிட்டு வந்தோம்ல, ரொம்ப எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னு கூல் ஆயிட்டு, அதை தான் சொன்னேன்.
உனக்கு இருக்குடி இருக்கு, ஓவரா பண்ணிக்கிறல்ல.
இப்போ கூட இவனுக்கு நம்ம அடித்தது தப்புன்னு உணர்ந்தே இருக்க மாட்டான். ஆனால் இனி பயமாயிக்காது. இனி வர சம்பவம் எல்லாம் பயங்கரமாயிக்கும்டா, பயங்கரமாயிக்கும். அப்போ புரியும் உனக்கு. ஸோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறோம், ப்ராடக்ட்ஸ் எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் இருக்குது. அந்த லிமிட்டட் ஐட்டம்ஸ் மேலே தான் 50% plus extra 10% offer, sample products and free டெலிவரிலாம் கொடுக்க போகிறோம். ஸோ யார் யாருக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை புக் பண்ணிக்கோங்க. ஸ்டோரியில் போடுறோம் நைட்டுக்கு, இந்த வீடியோ ரிலீஸ் ஆன அப்புறம் யாருக்கு என்ன வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. அதோட 10% எக்ஸ்ட்ரா ஆஃபரை முடிச்சுப்போம். வேறு அடுத்த வர நியூ ஸ்டாக்ஸுக்கு எக்ஸ்ட்ரா 10% ஆஃபர் இருக்காது. ஸோ இந்த லிமிட்டட் ஸ்டாக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரீ கிஃப்ட்ஸையும் வாங்கிக்கோங்க, ஃப்ரீ டெலிவரியும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எல்லாத்துக்குமே ஃப்ரீ சாக்லேட்ஸ் எப்பவும் போல் உண்டு. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். கீழே கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இன்றைக்குள்ள சம்பவம்லாம் தரமாக இருந்துச்சான்னு. அண்ட் இன்னும் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். கீழே கமெண்ட்ஸ் போடுறதை பார்க்குறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க.